ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் மயோனஸ் செய்ய போகிறோம். Mayonnaise no egg no oil. So ஆயிலோ எக்கோ இல்லாமல் சூப்பரான மயோனஸ்ஸு. இந்த மயோனஸ் வந்து குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து மயோனஸில் வந்து நார்மலாக எக்கு ஆயில் கண்டிப்பாக ஆயில் சேர்க்காம, எக்கு கூட அவாய்ட் பண்ணால் கூட ஆயில் சேர்க்காம மயோனஸ் செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த ஆயில் ஒரு பச்சையாக சேர்க்கறதுனால நிறைய பேருக்கு வந்து அது ஒத்துக்கிறது கிடையாது. குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள் வந்து மயோனஸ். நீங்கள் மயோனஸோட எதை கொடுத்தாலும் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நமக்கே மயோனஸ் வந்து நிறைய விஷயங்களுக்கு தேவைப்படும். ஒரு பீஸா செய்யும் ஹோம்மேடு ஹோம்மேட் ஒரு பீஸா செய்யும் போதோ, இல்லை ஒரு பர்கர் செய்யும் போதோ, சாண்ட்விச் செய்யும் போதோ, ஒரு ஃபி ஃபிங்கர் சிப்ஸு, இல்லை ஏதோ ஒரு குழந்தைங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது, சிக்கனு ஏதோ ஒரு ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மயோனஸோட வச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து அவாய்ட் பண்ணவே மாட்டாங்க. ஹெல்த்தியான பொருட்களும் இதில் இருக்கிறதுனால சின்ன குழந்தை, அதாவது ஒரு வயசு குழந்தைந்தே கொடுக்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்த மயோனஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆயிலும் எக்கும் சேர்க்காதனால எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ செஞ்சால் ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நாள் ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பட் அதுக்கு மேலே வந்து நம்ம வெளியில் வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜில் வேணால் ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதுக்கு மேலே நம்ம இதை வைக்க முடியாது. நம்ம அப்படி வைக்கணும்னா நம்ம வந்து ப்ரெஷர் வெயிட்ஸ் ஏதாவது இது கெட்டு போகாமல் இருக்க ஏதாவது கெமிக்கல் சேர்க்கணும். ஸோ இது கெமிக்கல் சேர்க்காம ப்ரெஷர் வெயிட் எதுவும் யூஸ் பண்ணாமல் ஹோம்மேடு வெஜிடேரியன் மயோனஸ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மயோ மயோனஸ் செய்யலாம். மயோனஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பன்னீர். நீங்கள் எந்த அளவுக்கு மயோ மயோனஸ் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கோங்க. அதே போல் கேஷ்யூ. ஸோ பன்னீர் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு கேஷ்யூ எடுத்துக்கோங்க. முந்திரி ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு பத்து மிளகு, கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு தண்ணி இதுக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மயோனஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து அடிக்கடி ம மயோனஸ் வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு எதில் மயோனஸ் மயோனஸ் வச்சு எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. ஸோ அதால் நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சோண்டு உப்பு, சால்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். லைட்டாக இதில் தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ சூப்பராக உங்களுக்கு மயோனஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
மயோனஸ் வந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியானது, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ இதில் நம்ம எண்ணெய் முட்டை எல்லாம் சேர்க்காம சூப்பரான நம்ம பன்னீர் வச்சு கேஷ் வச்சு இந்த மைனஸ் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த மைனஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.